திடீர்னு ஏஆர் ரஹ்மான் மேலே வந்து தெலுங்கு டைரக்டர் ராம்கோபால் வர்மா வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, ஏஆர் ரஹ்மான் வந்து எல்லா பாடல்களையும் காப்பி அடிக்கிறாரு, அவர் வந்து மிகச்சிறந்த ஞானிலாம் கிடையாது இசையில் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இன்னொரு ரீசன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் ஆஸ்கார் பெற்ற பாடல் ஜெய் ஹோ அப்படிங்கிற பாடல் வந்துட்டு அவருடைய பாடல் கிடையாது. அது வந்து ஒரு பாப்புலர் ஆல்பம் வந்து சத்விந்தர் சிங் அவர்களுடைய பாடலை அவர் காப்பி அடிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுக்கு அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, ஏஆர் ரஹ்மானுடைய கெரியரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து அப்படியே ஸ்லோவாக அதர் ஸ்டேட்ஸு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போய் நார்த் இந்தியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைகிறாரு. அதை தாண்டி அங்கேருந்து ஒரு லாபி பண்ணி ஒரு ஆஸ்காருக்கு போகிறாரு. அங்கே ரெண்டு ஆஸ்கார் அவார்டு வாங்குறாரு. ஸோ அவருக்கு ஏகப்பட்ட புகழ் உச்சத்தை அடைஞ்சிட்டார். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டில் வந்து உள்ளே வர்றாரு. இப்போ ஒரு கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் வந்து இசையில் வந்து ராஜாவாக இருக்கிறாரு. இன்றும் வந்து இசையமைச்சிட்டு இருக்காரு. இன்றும் வந்து புகழ்பெற்ற பாடல்களை கொடுத்துக்கிட்டு நம்ம அதை பார்க்குறோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா அவர் ஹிந்தியில் அவ்வளோ அதிகமாக படம் பண்ணுறதில்ல. ஏன்னா ஹிந்தி ஃபீல்டு வந்துட்டு இந்த மாதிரி முஸ்லீம்ஸ் ஹிந்து அப்படிங்கிற ஒரு மதம் சார்ந்த ஒரு கலவரத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒதுக்குறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராம்கோபால் வர்மா வந்து இந்துத்துவாவை வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு நபர். அதன் காரணமாக கூட அவர் இதை சொல்லியிருக்கலாமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. ஆனால் இந்த இடத்துல தான் நம்ம சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். ஒன்று என்ன அப்படின்னா, இளையராஜாவினுடைய ஆதரவாளர்கள் எப்பயுமே வந்து சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும். அது சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் இருப்பாங்க, ஃபேன்ஸ் இருப்பாங்க இல்லையா? இந்த இடத்துல தவறுதலாக வந்து புரிந்து கொண்டு அவங்க எல்லாரும் பாமா நாங்கள் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து பெரிய மியூசிக் ஞானம்லாம் கிடையாது, அவர் வந்து சில பாடல்களை கேட்டு நல்லா கம்போஸ் பண்ணி பண்ணிடுவார், இயற்கையாக வந்து கற்பனைலாம் வராது, அவர் வந்து உடனே செய்ய மாட்டார் மியூசிக்கு, ரொம்ப நாள் எடுத்துக்குவார், ரொம்ப கா காலம் எடுத்துக்குவார் ஒரு பாட்டு பண்ணுறதுன்னு சொல்லி பழைய கதையெல்லாம் எடுத்து இன்றைக்கி எல்லாரும் ஏஆர் ரஹ்மானுக்கு எகெயின்ஸ்டாக பேச ஆரம்பிச்சுறாங்க. ஸோ இந்த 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 இடத்துல நம்ம நுட்பமாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, இது ஆரம்பிக்கப்பட்ட ரீசனே வந்து இளையராஜாவை புகழ்ந்து ஏஆர் ரஹ்மானை இகழ்வது கிடையாது. இது வந்து ஏஆர் ரஹ்மான் முஸ்லீமாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக இந்துத்துவா மக்கள் பரப்புகிற ஒரு பரப்புரை தான். சரியா? ஒரு இசை அப்படிங்கிறது யாருமே இங்கே வந்து ஒரிஜினலாக வந்து யாரையும் பண்ண முடியாது. ஈவன் இதை சொல்கிற ராம் கோபால் வர்மாவோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ண படங்கள் டைரக்ட் பண்ண எல்லாமே என்ன சுயமாக எதையுமே பார்க்காம பண்ணாராம் கிடையாது. ஒரு ரெஃபரன்ஸில் எதையோ ஒரு மேற்கோள் காட்டி அதோட தழுவலாக எடுத்து தான் வந்துட்டு இருக்காங்க. ஈவன் மணிரத்னமே பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய மெஜாரிட்டி வந்து நம்பர் ஒன் டேரக்டர்னு சொல்லுவாங்க இந்தியாவில். மெஜாரிட்டி ஆஃப் the படம் பார்த்தீங்கன்னா மேற்கிந்திய படங்களுடைய தழுவல் இருக்கும், சில பழைய படங்களுடைய தழுவல் இருக்கும். அதை எப்படி இன்ஸ்பயர் ஆகி எப்படி புதுசாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறதா இருக்கும். இதுக்கு வந்து விதிவிலக்கு யாருமே கிடையாது. ஈவன் எம் எஸ் விஸ்வநாதன், இளையராஜா எல்லாருமே வந்து இதனுடைய அடிப்படையில் தான் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம த தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, இது வந்து ஏஆர் ரஹ்மானுக்கும் இளையராஜாவுக்கும் உள்ள சண்டை கிடையாது, ரசிகர்களுக்குள்ள சண்டை கிடையாது. இது இந்துத்துவா உள்ள மக்கள் வந்துட்டு ஏஆர் ரஹ்மான் முஸ்லீம்ங்கிறதுனால அந்த முஸ்லீம் இனத்தின் மீது ஒரு பழியை போடுவதற்காக, அவர்களை ஒதுக்குவதற்காக செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம்தான். இதை சரியாக புரிஞ்சுக்கணும். இது நார்த் இந்தியாவில் இது அதிகமாக பரவி வந்துக்கிட்டே இருக்குது. ஏஆர் ரஹ்மானை கிட்டத்தட்ட ஒதுக்கிட்டாங்க. இப்போ ஏஆர் ரஹ்மான் படமே பண்ணுறதில்ல. அப்போ இந்த மாதிரி சொன்னோம்னா அவருடைய புகழுக்கு ஏதாவது களங்கம் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்ம ரசிகர்கள், தமிழ்நாட்டு ரசிகர்கள் வந்து ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். அவங்க மதவாத மதவாத மக்கள் வந்து இதை தூண்டுவதற்கு நம்ம துணை போயிடக்கூடாது. இது வந்து இளையராஜாவை புகழ்கிற டைமோ ஏஆர் ரஹ்மான் இகழ்வத டைமோ கிடையவே கிடையாது. இதை இந்த அரசியலை புரிஞ்சுக்குங்க. இந்துத்துவாவுக்கும் முஸ்லீமுக்கும் உள்ள நடக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை தான். இதை வந்து நம்ம சரியாக கல கடந்து போயிட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. இந்த இசைக்கு வருவோம். இசை வந்து எல்லாருமே எல்லா காலகட்டத்திலையுமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்பயர் ஆகி தான் வருவாங்க. எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்தது. ஒரு ஒரு முஸ் கிறிஸ்டின் சம்மந்தப்பட்ட ஒரு பாடல் வந்துட்டு எப்படின்னா, கர்த்தரை வந்துட்டு புகழ்ந்து பாடுற ஒரு பாட்டு. அந்த பாடல் எப்படி இன்ஸ்பயர் ஆகி நம்ம வந்து படம் போட்டிருக்காங்கிறது தான் நான் சொல்கிறேன் பாருங்களேன். அந்த பாட்டு என்னென்னா, அந்த கர்த்தரை நாம் ஜெபிப்போம், அந்த கர்த்தரை நாம் ஜெபிப்போம், அல்லேலூயா அல்லேலூயா. இந்த ஒரு கிறிஸ்துவ பாடலை வந்துட்டு இளையராஜா அவர்கள் வந்துட்டு சினிமா வடிவிற்கு எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, அந்த பூவிற்கும் வாசம் உண்டு, எந்த பாட்டுக்கும் ராகம் உண்டு, புது உறவு புது வரவு லலலலலலா, இதுதான் வரும். இது வந்து ஒரு சின்ன கம்பேரிசன். என்னோட பாடினதுக்கு நீங்கள் வந்து என்னை மன்னிக்கணும். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு காலம் காலமாக வந்து ஒரு இந்து பாடல்கள், ஒரு கோயில் நடக்கிற பாடல்களை வந்து சினிமா பாடலாக மாற்றுறது, கிறிஸ்டின் நாட்டில் உள்ள இயேசுவை புகழ்ந்து பாடும்போது அதை பாடுவது, இது எல்லாமே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைஞர்கள் வந்து இந்த உலகத்தில் பூமியில் நடக்கிற சில விஷயங்களை பார்த்து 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 இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து எல்லா பாடலும் போடுவாங்க. ஸோ ராம்கோபால் வர்மா சொன்னது வந்து முற்றிலும் வந்து ஒரு மிக பொய்யான ஒரு தகவல். அதை தாண்டி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இது வந்து இந்துத்துவா மக்கள் வந்துட்டு முஸ்லீம்ஸ்க்கு எகெயின்ஸ்டாக வந்து பண்ணக்கூடிய ஒரு சின்ன ரகலை தான். அதை தெளிவாக புரிஞ்சிட்டோம்னா அவங்க அப்படியே வந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க, போயிடுவாங்க. இதுக்கு முடிவு கட்டுற மாதிரி அந்த சொன்னார் இல்லையா, ஜெய்ஹோ பாட்டை வந்து ஒரு தழுவி எடுத்துட்டார், இல்லை காப்பி அடிச்சிட்டாருனார் இல்லையா, அதை சொன்ன அந்த ஜத்விந்தர் சிங்கே வந்து நேரம் வந்து அது கிடையாது, ராம்கோபால் வர்மா சொன்னது முற்றிலும் பொய், இது வந்து ஏஆர் ரஹ்மான் அவருடைய பாடல் தான், என் பாடலை அவர் காப்பி அடிக்கலன்னு சொல்லி மிக அழகாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஸோ அந்த இடத்துலயே இதுக்கு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வச்சாச்சு. ஸோ தயவுசெய்து தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகம், இந்த நாடு எப்பயுமே வந்து மதவாதத்தை வந்து கையில் ஏந்தி இந்த மாதிரி சின்ன சின்ன கலைஞர்களை வந்து மிகப்பெரிய அளவில் அசிங்கப்படுத்துவாங்க. அவர் புகழ் முப்பது வருடம் முப்பத்தைந்து வருடம் இன்றும் வந்து மிக அழகாக ஒரு ஒழுக்கத்தின் ஒரு ஒழுக்கத்தின் உச்சக்கட்டமே யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இளையராஜாவுக்கு அடுத்து ஏஆர் ரஹ்மான் சொல்லுவார். ஏஆர் ரஹ்மான் வந்துட்டு நான் என் வாழ்க்கையில் நான் வந்து இசையை விட நான் எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து முன்னிறுத்துறாரு. அப்படி ஒழுக்கமாக உள்ள ஒரு மனிதரை வந்துட்டு இந்த மாதிரி மதத்தின் சாயம் பூச்சி அசிங்கப்படுத்துவது வந்துட்டு எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி விவாதிப்போம். Thanks for வாட்சிங் this video.